அதே மாதிரி நம்ம உடலில் அதிகமான இனிப்பு சுவை நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும்பொழுதும், ஸோ கிழங்கு வகைகள் நீங்கள் சாப்பிட்டுட்டு இருந்தாலும், இல்லை எப்போவாவது டீ காஃபியில் சுகர் போட்டு சாப்பிட்டுக்கிறேன், எப்போவாவது நான் ஸ்வீட் சாப்பிட்றேன், ஃபங்க்ஷனுக்கு போகிறேன், பார்ட்டிக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எப்போவாவது எடுக்கக்கூடிய அந்த இனிப்பு தான் ரத்தத்தில் உங்களுக்கு ஹெச்பிஏஒன்சி லெவலை இன்க்ரீஸ் பண்ணுது அப்படின்னே சொல்லலாம். இன்னும் சர்க்கரை நோயாளிகள் பெரும்பாலும் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான தவறு என்னென்னா, இரவு நேரத்தில் சரியாக தூங்காமல் இருப்பீங்க. ஸோ சரியான ஒரு தூக்கம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஆகும்னா பிளட்டில் நமக்கு சுகர் லெவல் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். அப்போ பிளட் சுகர் லெவல் இன்க்ரீஸ் ஆகுதுன்னா இதை எப்படிங்க நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம்? இதை வந்து நீங்கள் ரெகுலராக பார்த்துக்கணும். ஸோ நம்ம இரவு நேரத்தில் தூக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி உடற்பயிற்சி ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஸோ காலையில் கொஞ்ச நேரமாவது ஒரு முப்பது நிமிடங்களாவது உடற்பயிற்சி செய்கிறது ரொம்ப அவசியம். அப்போது உடற்பயிற்சி நம்ம செஞ்சுக்கிட்டே வரும்பொழுது ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் ஆகுது வாக்கிங்கோ ஏதாவது ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி நீங்கள் செய்யணும். இது எல்லாமே ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு பிளட் சுகர் லெவல் நல்லாவே குறைய ஆரம்பிக்கும்.